காலைதோறும் புதியவை. நாம் என்ன செய்திருக்கிறோம்? ஏப்ரல் இருபத்தி இரண்டு. தேவ வசனம் விருத்தி அடைந்தது. சீஷருடைய தொகை எருசலேமில் மிகவும் பெருகிற்று. ஆசாரியர்களில் அநேகரும் விசுவாசத்துக்கு கீழ்ப்படிந்தார்கள். அப்போஸ்தலர் ஆறு ஏழு. அமெரிக்காவை சேர்ந்த கப்பல் தொழிலாளியான ஜோசப் பேட்ஸ் என்பவர் மறுமலர்ச்சியின் எழுச்சியாளராக தேவனுக்கென்று ஊழியம் செய்தார். ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி இரண்டில் பிறந்த இவர் செவன்த் டே அட்வென்ட் சபை ஸ்தாபிக்கப்பட ஒரு கருவியாக திகழ்ந்தார். இவர் தான் ஜேம்ஸ் ஒயிட் மற்றும் எலன் ஜி ஒயிட் தம்பதிகளை ஏழாம் நாள் ஓய்வு நாள் என்பதை ஒப்புக்கொள்ள வைத்தார். சிறுவயதில் கப்பலில் வேலை செய்ய ஆர்வம் கொண்ட இவர் தன்னுடைய பதினைந்தாம் வயதில் கப்பல் ஒன்றில் பணியாளனாக சேர்ந்தார். கப்பல் சேதம் காரணமாக அவர் சிறைப்பிடிக்கப்பட்டு பிற்பாடு பிரிட்டிஷ் கப்பற்படையில் கட்டாய பணியாற்ற நிர்பந்திக்கப்பட்டு இங்கிலாந்தில் இரண்டரை வருடங்களாக போர்க் கைதியாக பிடித்து வைக்கப்பட்டு ஆயிரத்தி எட்நூத்தி பதினைந்தாம் வருடம் விடுவிக்கப்பட்டார். தன்னுடைய சொந்த கப்பலுக்கு மாலுமியாக இருந்த அவர் ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஒன்றில் புகைப்பிடிக்கும் பழக்கத்தையும் புகையிலை உபயோகிப்பதையும் கைவிட்டார். ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி மூன்றாம் வருடம் சைவமாக மாறினார். ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஏழில் கப்பல் வேலையிலிருந்து ஓய்வு பெற்று பதினோராயிரம் டாலர் ஓய்வு தொகையாக பெற்றார். தன்னுடைய முப்பத்தி ஐந்தாம் வயதில் அநேக சீர்திருத்தங்களுக்குள்ளானார். அதில் ஒன்றுதான் இச்சையடக்கம். ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஒன்பதாம் வருடம் வில்லியம் மில்லருடன் சேர்ந்து சிறந்த போதகராகவும் ஊழியக்காரராகவும் மாறினார். அவருக்கு கிடைத்த எல்லா பணத்தையும் ஊழியத்துக்கென்று ஒப்பு கொடுத்தார். ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி நான்காம் வருடத்தின் பெரும் ஏமாற்ற நாளை சந்தித்தவர்களில் இவரும் ஒருவர். ஓய்வு நாள் சத்தியத்தை மிகவும் தீவிரமாக பிரசங்கிக்க ஆரம்பித்தார். ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஆறில் பேட்ஸ் அவர்கள் ஓய்வு நாள் சத்தியத்தை பற்றிய கைப்பிரதி ஒன்றை வெளியிட்டார். ஓய்வு நாள் வெள்ளி சூரிய அஸ்தமனத்தில் ஆரம்பித்து சனிக்கிழமை சூரிய அஸ்தமனத்தில் முடிகிறது என்கின்ற சத்தியத்தை இவர்தான் முதன் முதலில் முன்வைத்தார். இவருடைய வேதாகம ஆராய்ச்சி சரியானதுதான் என்று எலன் ஜி ஒயிட் அம்மையார் தனக்கு கிடைத்த தரிசன வெளிப்பாட்டின் மூலம் அங்கீகரித்தார். தன்னுடைய எண்பதாவது வயதில் ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி இரண்டில் அவர் மரித்தார்.
நாம் சபைக்கென்று என்ன செய்திருக்கிறோம் என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். தேவனுக்கு சாட்சிகளாக இருக்க நமது பொருள், நேரம், தாலந்து இவற்றையெல்லாம் நாம் எப்படி பயன்படுத்தி இருக்கிறோம் என்பதையும் நிதானித்து பார்க்க வேண்டும். சபையின் விருத்திக்கென்று நமது பங்கு என்ன என்பதையும் ஒரு கணம் நினைத்து பார்க்க வேண்டும். தேவன் நமக்கு அளித்திருக்கும் ஈவுகளை எப்படி அவருக்கென்று செலவழிக்கிறோம் என்பதையும் சற்றே நிதானித்து பார்க்க வேண்டும். முன்னோடிகள் விட்டு சென்ற அடிச்சுவடுகளை நாம் பின்பற்றி நமது சபை வளர்வதற்கு நம்மால் இயன்ற அளவுக்கு உதவிட தேவன் தாமே நமக்கு அருள் செய்வாராக. ஜெபம். பிதாவே, எங்கள் உடல், பொருள், ஆவியை சரியான முறையில் பயன்படுத்தி உமது சபையை வளர்த்திட பலன் தாரும். ஆமேன்.